பாஜக பின்னணியில தான் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் பேசுறாங்க சார் அதை பத்தி உங்க கதை பாஜக கண்டிப்பா தாவேகா வந்து பாஜக பின்னணியில தான்மா அதாவது இது எப்படின்னா ரஜினி அரசியல் இருந்து விலகும் போது பாஜக தேடின ஆள் வந்து விஜய் தேடினது என்னோட ஃப்ரெண்ட்ஸு அப்போ அவங்கெல்லாம் குருமூர்த்தி கிட்ட இருந்தாங்க அவங்க தான் விஜய்ய பிடிக்கிறதுக்கு தேடுறாங்க அமித்ஷா லெவல்லருந்தே தேடுறாங்க அப்போ வந்து பிடிக்க முடியல விஜய அப்போ த்ரிஷாவை பிடிச்சி தான் விஜய பிடிக்கிறான் ரைட்டா த்ரிஷாவை பிடிக்கிறாங்க அந்த வெங்கட்ராமன் அவங்க ஆடிட்டர் இருக்கார் இப்போ கட்சிக்கு பொருளாளர் அவர் பக்கம் ஆர்எஸ்எஸ்கார் ரைட்டா ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்னு சொல்லிட்டு அவர் கூடவே இருக்கிற ஆள் வந்து அவர் கம்ப்ளீட்டாக பாஜக ப்ராடக்ட் ஏன்னா அவர் மேலே வந்து அமலாக்கத்துறை கேஸு அவர் மேலே அவங்க மாமனார் மேலாம் இருக்குது அது இல்லாமல் இவருக்கு மின்ட்டாராக இருக்கிறவர் ரங்கசாமின்னு பாண்டிச்சேரி சீஃப் மினிஸ்டர் அவர் பாஜக கிட்டே இருக்கவர் அதே மாதிரி நமச்சிவாயம்னு ஒரு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர் பாஜக புஷி ஆனந்த் வந்து ரங்கசாமியுடைய கட்சிக்கு ரொம்ப நெருக்கமானவர் ரங்கசாமிக்கும் ரொம்ப நெருக்கமானவர்